தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.
சமீப காலமாக தமிழ்நாடு பல துறைகளில் சாதனை படைச்சு வருது. வெளிநாடுகள்ல இருந்து பல முதலீடுகளையும் ஈர்த்துட்டு வருது. குறிப்பாக ஐடி துறையில வளர்ச்சி அதிகமாக காணப்படுது. தொழில்துறையிலும் பல சாதனைகள் படைச்சிட்டு வராங்க. அதனால இந்த முன்னேற்றத்துக்காக தமிழ்நாடு அரசும் பல நலத்திட்டங்களை செஞ்சுட்டு வராங்க. இப்படி இருக்க தமிழ்நாடு இந்தியாவில் முதலிடம் பிடிச்சிருக்கிறதா ரிசர்வ் வங்கி வெளியிட்ட ஒரு அறிவிப்பில் தெரிவிச்சிருக்காங்க. சரி, அது எந்த துறை அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். அதுதான் வேலைவாய்ப்பு. எஸ், நாட்டிலேயே அதிக வேலைவாய்ப்புகளை வழங்குறதுல தமிழ்நாடு தான் முதலிடத்துல இருக்கிறதா ரிசர்வ் வங்கியோடைய 2023-2024 ஆண்டுக்கான வளர்ச்சி பற்றியான ஒரு ஆய்வறிக்கை மூலமா சொல்லியிருக்காங்க. அதன்படி தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்கிற செய்திக்குறிப்புல பொருளாதாரத்திலும் தொழில் வளர்ச்சியிலும் தமிழ்நாடு முதலிடம் பிடிச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி பல வருஷங்களா முன்னிலையில இருந்த குஜராத், மகாராஷ்டிரா மாநிலங்களை விட தமிழ்நாடு சிறு குறு நடுத்தர தொழில்களால படித்த இளைஞர்களுக்கு தமிழ்நாடு அதிக வேலை வாய்ப்புகளை வழங்கி இருக்கிறதா அதுல தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்தியாவில் இருக்கிற மற்ற மாநிலங்களை தாண்டி தமிழ்நாட்டில் மட்டுமே 39,699 சிறு குறு தொழில்கள் இருக்கிற நிலைமையில அதன் மூலமா 4,81,807 தொழிலாளிகளுக்கு வேலை வாய்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கு. இதன் மூலமா தமிழ்நாடு 8,42,720 மனித உழைப்பு நாட்களை கொண்டு ஒட்டுமொத்த அளவுல நாட்டிலேயே முதலிடம் பிடிச்சிருக்கு. அதன்படி சராசரியா தமிழ்நாட்டில் ஒரு தொழிலாளிக்கு 1.75 மனித உழைப்பு நாட்களை உருவாக்கி சாதனை படைச்சிருக்கிறதாவும் அந்த அறிக்கையில சொல்லியிருக்காங்க. விவசாயத்திலிருந்து மாறிய பெரும்பாலான தொழிலாளர்களை சேவைத்துறை இழுத்திருக்கு அப்படின்னு ரிசர்வ் வங்கி சொல்லியிருக்காங்க. 2020-2021 தொற்று நோய் பரவிய காலகட்டத்தில் விவசாயம் மற்றும் அதோடைய தொடர்புடைய நடவடிக்கைகள், கட்டுமானம், சுகாதாரம் மற்றும் சமூக நலன் ஆகிய எல்லாத்திலையுமே வேலைவாய்ப்புகளில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பை கண்டதா ரிசர்வ் வங்கி சொல்லியிருக்காங்க. இப்போ தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டு மக்கள் வளர்ச்சிக்காகவும் படித்த இளைஞர்கள் நலனுக்காகவும் எண்ணற்ற பல திட்டங்களை செயல்படுத்திட்டு வராங்க. அதே மாதிரி பள்ளி கல்லூரிகளில் மாணவ மாணவியர்களுக்கு நன்மை கொடுக்கிற பல தொலைநோக்கு திட்டங்களை கொண்டு வராங்க. இதனால தொழில்துறையில சிறந்து விளங்குது. அதனால தான் இப்போ ரிசர்வ் வங்கி வெளியிட்டிருக்கிற வேலைவாய்ப்பு வழங்கிய மாநிலங்களுடைய பட்டியலில் தமிழ்நாடு முதலிடம் பிடிச்சிருக்கு. இந்த அதிக வேலைவாய்ப்புகள் உருவானதுக்கான காரணமே போன 2024 வருஷத்துல தமிழ்நாட்டில் அதிகமான முதலீடுகள் வந்ததுதான். போன ஜனவரி மாதம் நடந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் தமிழ்நாடு 6.64 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடுகளை ஈர்த்தாங்க. இதன் மூலமா மாநிலத்தில் 26 லட்சம் புதிய வேலைவாய்ப்புகள் உருவாகும் அப்படின்னு தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருந்தாங்க. இதுல குறிப்பா வியட்நாமை சேர்ந்த வின்ஃபாஸ்ட் அப்படின்ற ஒரு நிறுவனம் தூத்துக்குடி மாவட்டத்துல 16,000 கோடி ரூபாய் மதிப்பீட்டுல தங்களுடைய ஆலையை நிறுவ இருக்கிறதா சொன்னாங்க. இதன் மூலமா அந்த பகுதியில புதுசா 20,000 வேலைவாய்ப்புகள் உருவாகும்னு சொல்லப்பட்டுச்சு. போன வருஷத்துல இன்னொரு முக்கியமான முதலீடு இருக்கு. அதுதான் டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் ராணிப்பேட்டை மாவட்டத்துல வாகன உற்பத்தி ஆலை நிறுவுவதா அறிவிச்சாங்க. இதன்படி 9,000 கோடி ரூபாய் முதலீட்டுல 5,000 புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்குற வகையில் பிளான் பண்ணாங்க.
ஸோ இந்தியாவிலேயே அதிக வேலைவாய்ப்புகளை உருவாக்கின மாநிலமாக தமிழ்நாடு தான் முதல் இடத்துல இருக்குது. இதை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னும் எந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.